இயேசுவை பாருங்களேன், அவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானே செய்வான், இதிலும் பெரிய கிரியைகளை செய்வான். நம்ம என்ன குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன் ஆயிட்டியா நீ? நீ என்ன, நீ எப்படி பிசாசு வரட்டுன்ற, வியாதிஸ்தர் சுகமாக்குறன்ற, போப்படாது, அடங்கியிரு. அவரை பயன்படுத்துறத பார்த்து நமக்கு பொறுக்கல, உடனே அதுக்கு ஒரு வசனத்தை வச்சு அடங்கியிரு அப்படின்னு அடிமைப்படுத்த நம்ம நினைக்கிறோம். என் குடும்பம், என் மகள், என் மருமகன் இவங்களை பயன்படுத்தும் போது மட்டும் இல்ல, என்னுடைய உடன் ஊழியர்களை பயன்படுத்தும் போது எனக்கு சந்தோஷம் வரணும் இல்ல? அப்பதான் உண்மையான தாழ்மைன்னு அர்த்தம். நம்ம தாழ்மையா இருக்க மாதிரி பேசுறோம், வெறும் வார்த்தையில இருக்குது, உள்ளத்துல இல்லையே, லைஃப்ல இல்லையே. அப்படி இருந்தா எத்தனை ஊழியரை நம்ம எழுப்பி இருப்போம், எத்தனை ஊழியரை நம்ம மேடையில நிறுத்தி பயன்படுத்தி இருப்போம் இல்ல? நம்ம யோசித்து பாருங்க. அதனால இந்த நாட்கள்ல இயேசுவை போல ஒரு தாழ்மை எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு நம்ம கேட்கணும்.